யாழ்ப்பாணம் மாவட்டம் கோண்டாவில் பகுதியில் பத்தரை பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பத்தரை பரப்பு காணியும் தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த காணிக்கு வர்ற பாதையை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கோண்டாவில் சந்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கோண்டாவில் சந்தியின் மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கோண்டாவில் அம்மாச்சிக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிரதான வீதி ஓரமாக இருக்கிற கிளை வீதியில தான் இந்த காணிக்கு போகிற வீதி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காளிகோவில் வீதி அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த வீதியில தான் இந்த பத்திர பரப்பு காணியும் இருக்குது. இந்த வீதியில் 250 மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தேர் வீதியில் 250 மீட்டர் தூரத்தில் அந்த காணி இருக்குது. இப்போ நாங்கள் அந்த காணிக்கு போகிற வீதியை முழுமையாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பத்தரை பரப்பு காணியும் தான் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் சந்தையில இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி 400 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே போல் திருநெல்வேலி சந்தையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி இருந்து கொண்டு இருக்குது. இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணின்ற 4 பகுதியில் 2 பக்கம் புல்லாக மதில் கட்டி கிடக்குது. அதே போல் 2 பக்கம் முழுமையாக தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி பத்திரப்பிறப்பையும் நீங்கள் மொத்தமாகவும் வாங்குறது அப்படின்னு சொன்னால் வாங்கிக்கொள்ள முடியும். இரண்டாக பிரித்து வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். இரண்டாக பிரித்து வாங்குறது அப்படின்னு சொன்னால் 2 பேர் சேர்ந்து வாங்கிக்கொள்ள முடியும். சட்ட ரீதியான எழுத்து வேலைகள் அனைத்தும் ஒரே நாளில் தான் செய்து கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பத்திரப்பிறப்பு காணிக்க எந்த ஒரு பயன் தரும் மரங்களுமே இல்லை. 2 பெரிய வேப்ப மரம் மட்டும்தான் நிற்கிது. மற்றபடி எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை. வெறுமையான காணியாகத்தான் இருக்குது.
அதே போல் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு ஒரு வெட்டு கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. அதே போல் அந்த தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை பிரித்து வாங்கும் பொழுது இரண்டு பகுதியினருக்கும் இரண்டு கேட் இருக்குது. இந்த காணிக்கு இரண்டு பக்க பாதைகளையும் பாவித்து கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு ஒரு பரப்புக்கு, அதாவது மொத்தமாக பத்தரை பரப்பு இருக்குது. ஒரு பரப்புக்குரிய விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தமாக 75 லட்சம் சொல்கிறாங்க ஒரு பரப்புக்குரிய விலை. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு மொத்தமாக வேண்டும் பொழுது விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த காணியை வேண்ட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இதில் இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. மேலே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த காணியை நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொள்ள முடியும். அதே போல் இந்த காணியின் விலை விவரங்களை கதைச்சு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்ள முடியும். மேலே இருக்கிற இலக்கம், கீழே இருக்கிற இலக்கம், இந்த இரண்டு இலக்கங்களோட தொடர்பு கொண்டு இந்த காணியை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். வேற தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட காணிகள் வீடுகளை விற்க போறீங்கன்னா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக எந்த ஒரு காணியை வீட்டை வாங்கிக்கையும் அந்த உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்க. பணக்கொடுக்கல் வாங்கலை செலுத்திக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்ல அறிவுறுத்தலுக்காக இந்த வீடியோலையும் விஷயத்தை சொல்லி கிடக்குது. மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க. நன்றி, வணக்கம்.